வணக்கம். ஒரு பாட்டை கேட்ட உடனே ஆஹா அற்புதம் சூப்பர் அருமை அப்படின்னு சொல்லுவோம். திரும்ப அந்த பாட்டை மறுபடியும் கேட்போம். ஏன் கேட்கிறோம், எதுக்கு கேட்கிறோம் நமக்கு காரணம் தெரியாது. இன்னொன்னு 50 வருஷம் கழிச்சு கூட சலிக்காம அந்த பாட்டை கேட்போம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இசையமைப்பாளர்கள் அந்த மெட்டுக்குள்ள பண்ண நுட்பம் தான். மெட்டு மட்டும் நுட்பத்தோட அமைஞ்சு போச்சு அப்படின்னா அந்த பாட்டு யாரு பாடினாலும் ரொம்ப அழகா இருக்கும்னு வச்சுங்களேன். அப்படி மெல்லிசை மன்னர் MS Viswanathan மெட்டுக்குள்ள பண்ண நுட்பத்தை பத்தி மட்டும்தான் இந்த பாட்டு இந்த தொகுப்புக்குள்ள பார்க்க போறோம். குறிப்பா ஒரு 5-6 பாடல்கள். மெல்லிசை மன்னரை பொறுத்த வரைக்கும் மெட்டு போடுறதுல அசகாய சூரன். அதுலயும் குறிப்பா பல்லவி இருக்குல்ல, பல்லவில ரொம்ப நுணுக்கமா ஒரு சில வேலைகள் பார்த்திருப்பாரு. என்ன அப்படின்னா, ஒரு பல்லவி எடுக்கிறார் அப்படின்னா முதல்ல அதை சஜ்ஜமத்துல எடுப்பாரு. திரும்ப 2 வரி முடிச்சுட்டு மறுபடியும் அதே சஜ்ஜமத்துல எடுக்கலாம், ஆனா பஞ்சமத்துல எடுப்பாரு. சரி, பஞ்சமத்துல எடுக்கிறாருன்னு பார்த்தா திரும்ப மேல் ஸ்தாயி சஜ்ஜமத்துக்கு போவாரு. திடீர்னு பார்த்தா சஜ்ஜமத்துல பஞ்சமத்துல இருந்து இறங்கி சஜ்ஜமத்துக்கு வருவாரு. இது வந்து அந்த பாட்டுக்கு கொள்ளை அழகு சேர்க்கக்கூடியது. அப்படி மெல்லிசை மன்னர் பண்ண ஒரு குறிப்பிட்ட பாடல்களுடைய பல்லவிகளை மட்டும் பத்தி தான் பார்க்க போறோம். இதுல குறிப்பா குடியிருந்த கோயில் திரைப்படம் அப்படின்னு சொன்ன உடனே பல பேருக்கு படக்குன்னு ஞாபகம் வருது. எந்த பாட்டு அப்படின்னா, ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம். இந்த பாட்டு. இந்த பாட்டை எழுதுனது ஆலங்குடி சோமு, பாடினது TM Soundararajan, P சுசீலாவும் பாடியிருப்பாங்க. இந்த பாட்டை எப்படி ஆரம்பிச்சிருக்கலாம் அப்படின்னா, ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம், ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். இப்படித்தானே பொதுவா ஆரம்பிக்கணும். ஆனா மனுஷன் எப்படி ஆரம்பிச்சிருப்பாரு? ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலேதான் சுகம் சுகம் சுகம், ஹா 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 ஹோய் அப்படின்னு உடனே TMS மேல போவாரு. ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும், ஹா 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 ஹே அப்படிம்பாரு. இந்த சா போடுறாருல, சா போடையில அந்த இடத்த மாத்தி நமக்கு இன்னொரு இடத்துக்கு ரசிக்க கொடுக்குற மாதிரி பண்ணுவார். நான் சொன்னேன்ல முதல்ல, அந்த இடத்தையும் ரொம்ப அழகா பண்ணிருப்பார் ஒரு இடத்துல. என்ன அப்படின்னா, ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம், ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். இப்படி இந்த பாட்டை அழகுபடுத்தியிருப்பாரு. அதே மாதிரி எங்க வீட்டு பிள்ளை திரைப்படம், இதுல வரக்கூடிய நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன் அவர் மாம்பழம் வேண்டும் என்றார் அப்படிங்கிற பாட்டு வாலி எழுதி LR Eswari, TM Soundararajan ரெண்டு பேரும் பாடியிருப்பாங்க. இந்த பாட்டுல ஏறத்தாழ அந்த பாட்டுல என்ன நுட்பம் பண்ணாரோ அதே மாதிரியான நுட்பத்தை தான் இதுல பண்ணியிருப்பாரு. என்ன அப்படின்னா, LR Eswari ஆரம்பிப்பாங்க, நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன் அவர் மாம்பழம் வேண்டும் என்றார், அதை கொடுத்தாலும் வாங்கவில்லை இந்த கன்னம் வேண்டும் என்றார், நான் தண்ணீர் பந்தலில் நின்றிருந்தேன் அவர் தாகம் என்று சொன்னார், நான் தன்னந்தனியாய் நின்றிருந்தேன் அவள் மோகம் என்று சொன்னாள். இப்படித்தானே இருக்கணும் மெட்டு.
ஆனா மனுஷன் என்ன பண்ணிருப்பாரு, அதே வடிவம், நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன், அவர் மாம்பழம் வேண்டும் என்றார், அதை கொடுத்தாலும் வாங்கவில்லை, இந்த கன்னம் வேண்டும் என்றார். ஓ ஹொயனா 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 ஹொயா. நான் தண்ணீர் பந்தலில் நின்றிருந்தேன், அவர் தாகம் என்று சொன்னாள். நான் தன்னந்தனியாய் நின்றிருந்தேன், அவள் மோகம் என்று சொன்னாள். திரும்ப டிஎம்எஸ் கீழே வருவாரு. நான் தண்ணீர் பந்தலில் நின்றிருந்தேன், அவள் தாகம் என்று சொன்னாள். அப்படி போவார். இந்த இடத்துல என்னன்னா அங்க ஹா போட்டாரா, இங்க ஹோயனா ஹோயனா போட்டு அந்த மெட்டை வேற ஒரு இடத்துக்கு அப்படி ஜிக்ஸாக்கா போய் ரொம்ப அழகா பண்ணி விட்டுருப்பார். இதுக்கடுத்து எனக்கு நான் ரொம்ப ரசிக்கிற மெட்டுக்கள் ஒரு மெட்டு என்ன அப்படின்னா, நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம். நா காமராஜன் இந்த பாட்டை எழுதியிருப்பார். P Susheela, T M Soundararajan ரெண்டு பேரும் இந்த பாட்டை பாடியிருப்பாங்க. சொன்ன உடனே பலருக்கு இந்த பாட்டு ரொம்ப ஞாபகத்துக்கு வரும். என்ன அப்படின்னா, கனவுகளே ஆயிரம் கனவுகளே அப்படிங்கிற பாட்டு. இந்த பாட்டு ஒரு 3 இடம் அசாயம் வச்சிருப்பாரு, அசகாயமா வச்சிருப்பாரு. என்ன அப்படின்னா, கனவுகளே ஆயிரம் கனவுகளே, காதல் தேவனின் தூதர்களே, என் கண்மணியை கொஞ்சம் வர சொல்லுங்கள், கொஞ்சம் வர சொல்லுங்கள். அடுத்து கனவுகளே ஆயிரம் கனவுகளே, காதல் தேவனின் தூதர்களே, என் கண்மணியை கொஞ்சம் வர சொல்லுங்கள், கொஞ்சம் வர சொல்லுங்கள். அடுத்து கனவுகளே, இந்த இடம் இருக்குல்ல, கனவுகளே எங்கையில டப்புன்னு குதிச்சிருவோம், அதுக்குள்ள வெளியில வர முடியாம அந்த பாட்டை விட தடுமாறுவோம். அந்த மாதிரி ஒரு இடம் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி பூக்காரி திரைப்படம், இந்த படத்துல கவிஞர் வாலி எழுதி T M Soundararajan, S Janaki ரெண்டு பேரும் பாடின ஒரு பாட்டு. இதே மாதிரி தான் பண்ணியிருப்பாரு. ஆனா அதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாரு. இது என்ன பாட்டு அப்படின்னா, காதலின் பொன் வீதியில் காதலன் பண்பாடினான் அப்படிங்கிற பாட்டு. இது எப்படி இருக்கு அப்படின்னா, காதலின் பொன் வீதியில் காதலன் பண்பாடினான், கண்ணோடு ஒருத்தி வந்தாள், என் கையோடு ஒரு உறவு தந்தாள் அப்படிங்கையில டிஎம்எஸ் மேல போயிட்டு, காதலின் பொன்வீதியில் நான் ஒரு பண்பாடினேன், கண்ணோடு ஒருத்தி வந்தாள், என் கையோடு உறவு தந்தாள். அடுத்து இறங்கி, காதலின் பொன்வீதியில் அப்படி முடிச்சிருப்பார் சார். அதே மாதிரி இன்னொரு பாட்டு, நினைத்ததை முடிப்பவன் அப்படிங்கிற ஒரு படம், கவிஞர் வாலி எழுதி TM Soundararajan, P Susheela இந்த பாட்டை பாடியிருப்பாங்க. சொன்ன உடனே பலருக்கு ஞாபகம் வரும். என்ன பாட்டு அப்படின்னா, ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். இதே ஒருவர் சொல்லவா அதே இடத்துல எடுக்கலாம். ஆனா மாத்தி என்ன எடுத்திருப்பாருன்னா, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் ஆடலாம். அடுத்து பழைய இடத்துக்கு வருவாரு, ஒருவர் சொல்ல ஒருவர் மீது. இப்ப இப்படி போய் இந்த பாட்டை இன்னொரு பக்கம் அழகுபடுத்தியிருப்பாரு. அப்புறம் இன்னொரு பாட்டு, மூன்று முடிச்சு திரைப்படம், கவியரசர் கண்ணதாசன் இந்த பாட்டை எழுதியிருப்பாரு. வாணி ஜெயராமும் பி ஜெயச்சந்திரனும் இந்த பாட்டை பாடியிருப்பாங்க. என்ன பாட்டு அப்படின்னா, வசந்த கால நதிதனிலே அப்படிங்கிறது. இது பெரும்பாலும் பல்லவி சரணம் அப்படின்னு வர்றதை தாண்டி கன்னிகளா வரும். இந்த பாட்டுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, இது ஒரு அந்தாதி பாட்டுன்னு வச்சுங்களேன், அதுவும் அடியந்தாதி பாட்டு. முதல்ல வரி வரும், வசந்த கால நதிதனிலே வைரமணி நீரலைகள் நீரலைகள் மீதினிலே நெஞ்சிரண்டில் நினைவலைகள் அப்படின்னு வரும். அடுத்த கன்னி போகும்போது நினைவலைகள் தொடர்ந்து வந்தால் நேரமெல்லாம் கனவலைகள் கனவலைகள் வளர்வதற்கு காமனவன் மலர்கனைகள். அப்படி பாத்தீங்கன்னா அப்படி ஏறி இறங்கி அது ஒரு அழகுல போகும். இப்ப நிறைவா பார்க்கக்கூடிய ரொம்ப வித்தியாசமான பாட்டு. எனக்கு பிடிச்ச பாடல்கள்ல இந்த பாட்டு ரொம்ப முக்கியமான பாட்டு. என்ன படம் அப்படின்னா, ராஜபார்ட் ரங்கதுரை திரைப்படம். இதுல கவியரசர் கண்ணதாசன் எழுதி TM Soundararajan, P Susheela பாடின மதன மாளிகையில் அப்படிங்கிற பாட்டு. இந்த பாட்டுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, நடிகர் சிவாஜி கணேசன் ஒரு நாடக நடிகர். நாடகத்துல நடிச்சுக்கிட்டு இருக்கும் போது மேடை நாடகத்துல எதிர்த்தாப்புல கதாநாயகி உட்கார்ந்து பார்ப்பாங்க. இவர் அந்த பாடுற பாட்டுல கனவுல அப்படியே மாறிடுவாங்க. என்ன அப்படின்னா, நாடக பாட்டு அப்படியே வெஸ்டர்னுக்கு மாத்துவாரு மெல்லிசை மன்னர் MS Viswanathan. இந்த பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நுட்பம் இருக்குல்ல, இவர் மேல எடுப்பாரு TMS. எப்படி அப்படின்னா, மதன மாளிகையில் மந்திர மாலைகளா உதய காலம் வரை உன்னத லீலைகளா. அந்த ஹம் வரையில இந்த அம்மா சுசீலா அம்மா அன்பே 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 அப்படிங்கையில அந்த பீஸ் வரும், பாட்டு ஆரம்பிக்கும். மதன மாளிகையில் அங்க இருந்தது இங்க தாலாட்டம், மந்திர மாலைகளா, உடனே மந்திர மாலைகளா உதய அப்படி அந்த பாட்டு போய் அவ்வளவு கொள்ளை அழகோட இருக்கும். நீங்க யோசிச்சு பாருங்களேன், நான் சொன்னது இத்தனை பாட்டு, இதை தாண்டி பல பாடல்கள் இந்த மெட்டுக்குள்ள குறிப்பா பல்லவில ஏத்த இறக்கம் கொடுத்து அந்த பாட்டை அழகு பண்ணியிருப்பார் மெல்லிசை மன்னர் MS Viswanathan. அதனாலதான் இந்த மாதிரி பாடல்களை மீண்டும் மீண்டும் ரசிக்கிறோம். இந்த மாதிரி வேற பாடல்கள் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல தாராளமா பதிவு பண்ணலாம். இது நமக்கு பிற்காலத்துல உதவும் அப்படிங்கிறதா யதார்த்தம். பாருங்க. நன்றி, வணக்கம்.